சொந்தமாக வீடோ நிலமோ இல்லாதவங்களுக்கு இல்லைங்கிற ஒரு பிரச்சனை மட்டும்தான். ஆனால் வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கும் வச்சிட்ருக்கவங்களுக்கும் தினம் தினம் பல பல பிரச்சனைகள். வீடு நிலம் சம்பந்தமாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணி தர பூமிநாதர் பற்றி தான் இன்றைய பதிவு. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 11 கிலோமீட்டரில் இருக்கும் மண்ணச்சநல்லூரில் இருக்கார் அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாதர். பூமிநாதர் சுவாமி வீடு நிலம் சம்பந்தமான 16 விதமான தோஷங்களை விலக்கி நலம் அருள்பவர் என்று அகத்திய மாமுனி தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். 2000 ஆண்டுகளை தாண்டிய திருத்தலம் இது என்று குறிப்பிடப்படுகிறது. இங்கு நடைபெறும் மண் பூஜையை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். நாம் வாங்க அல்லது விற்க நினைக்கும் மனையின் வடகிழக்கு மூல மண்ணை ஒரு நல்ல நாளில் புதன் ஹோரையில் எடுத்து மஞ்சள் நிற துணியில் கட்டி கோவிலுக்கு எடுத்து வர வேண்டும். கொடிமரத்து விநாயகருக்கு விளக்கேற்றி பிறகு அம்பிகைக்கு 2 தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். அடுத்து பூமிநாத சுவாமிக்கு 2 தீபங்கள் ஏற்றி கொண்டு வந்திருக்கும் மண்ணை பூமிநாத சுவாமி முன் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு கோயிலை ஒரு முறை வலம் வந்து அந்த மண்ணை வில்வ மரத்தடியில் போட வேண்டும். கோவிலை இரண்டாவது முறை வலம் வந்து வன்னி மரத்தடி மண்ணை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது முறையும் கோவிலை சுற்றி வந்து வணங்க வேண்டும். அடுத்த நாள் காலை புதன் ஹோரை நேரத்தில் நம் நிலத்தில் மண் எடுத்த இடத்தில் கோவிலிருந்து கொண்டு வந்த மண்ணை போட்டு தூப தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். பிறகு மண் எடுத்து வந்த துணியிலே ஒரு நாணயத்தை முடிந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். என்ன வேண்டினோமோ அது நிறைவேறியவுடன் பூமிநாத சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து முடிந்து வைத்த நாணயத்தை சுவாமிக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்பது இங்கு கடைபிடிக்கப்படும் இந்த வேண்டுதல். வீடு மனை வாங்க விரும்புவோர் 3 அமாவாசை அல்லது பௌர்ணமி அல்லது 3 பிறந்த தேதி அல்லது பிறந்த கிழமைகளில் வேண்ட 3 முதல் 5 மாதங்களில் வாய்ப்பு அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் விரிவான தகவல்கள் கமெண்ட்ஸ் செக்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்றி. இன்னொரு பதிவிலே பார்க்கலாம்.